இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Bank ராயாட்டின் brief ஆய் கடனுதவி திட்டம் நாடு முழுவதுமுள்ள இந்திய தொழில் முனைவோரை மேம்படுத்துகிறது. நாடு முழுவதுமுள்ள குறு, சிறு, நடுத்தர இந்திய தொழில் முனைவோரின் முதலீட்டு தேவைகளுக்கு ஆதரவு அளிப்பதற்கும் அவர்களின் வணிகங்களை விரிவுபடுத்துவதற்கும் பேங்க் ராயாட்டின் பிரீஃப் ஆய் கடனுதவி திட்டம் ஒரு சிறந்த தீர்வாக கருதப்படுகிறது. தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு அமைச்சின் கீழ் உள்ள ஒரு நிறுவனமான பேங்க் ராயாட்டின் இந்த முற்போக்கான முயற்சி தொழில் முனைவோர் தங்கள் வணிக இலக்குகளை அடைய உதவுவதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது, கவனம் செலுத்தப்பட வேண்டும். அவ்வகையில் தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி அன்று பிரீஃப் ஆய் திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியதிலிருந்து இதுவரை அறுபது லட்சத்து இருபதாயிரம் ரிங்கிட் மதிப்பிலான விண்ணப்பங்கள் மிக விரைவாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பிரீஃப் ஆய் போன்ற நிதியளிப்பு திட்டங்களின் மூலம் அதிகமான இந்திய தொழில் முனைவோர் தங்கள் வணிகங்களை வளர்ப்பதற்கு தேவையான நிதியை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்திய சமூகத்தின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு உந்துதலாக இருக்கும். இந்நிதிக்கு விண்ணப்பிக்கவும் மேலும் தகவல்களை பெறவும் பொதுமக்கள் பேங்க் ராயாட்டின் W W W dot bank Rakyat dot com dot my எனும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தையும் அல்லது கியூஆர் டூ இ தொழில் முனைவோருக்கான விரைவு பதில் முறைமை எனும் H T T P S Q R two E bank Rakyat dot com dot my அகப்பக்கத்தையும் பார்வையிடலாம். தங்களுக்கு அருகாமையில் உள்ள Bank Rakyat business banking centre மையத்தையும் நாடலாம். ஜோ பைடன் விலகலால் பெரிய குழப்பம், கமலா ஹாரிஸ் அதிபர் வேட்பாளர் இல்லையா? அமெரிக்க அதிபர் போட்டியில் இருந்து ஜோ பைடன் அதிகாரப்பூர்வமாக விலகியுள்ளார். அவர் அடுத்த மாதம் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட இருந்த நிலையில் கடைசி நேரத்தில் அவர் விலகியிருக்கிறார். அமெரிக்காவில் ஒரு கட்சியில் இருந்து யார் வேண்டுமானாலும் அதிபர் தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவிக்கலாம். ஆனால் அவர்களுக்கு கட்சிக்குள் பெரும்பான்மை ஆதரவு இருந்தால் மட்டுமே அதிகாரப்பூர்வமாக வேட்பாளராக அறிவிக்கப்படுவார்கள். அமெரிக்க தேசிய மாநாட்டில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்று பிரதிநிதிகள் மற்றும் எழுநூற்று முப்பத்தி ஒன்பது சூப்பர் டெலிகேட்டுகள், அதாவது மூத்த பிரதிநிதிகள் என்று நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள். அவர்களில் பெரும்பான்மை வாக்குகள் யாருக்கு கிடைக்கிறதோ அவர்களே அதிபர் வேட்பாளராக தேர்வு செய்யப்படுவர். எனவே இங்கு பெரும்பான்மையை பெறும் முயற்சியில்தான் கமலா ஹாரிஸ் இறங்கியுள்ளார். இப்போது கமலா ஹாரிஸை தாண்டி Gavin Newsom, Michigan governor Gretchen Whitmer, Kentucky governor Andy Beshear மற்றும் இல்லினாய்ஸ் கவர்னர் ஜே பி பிரிட்ஸ்கர் ஆகியோர் அதிபர் வேட்பாளர் பட்டியலில் உள்ளனர். நடப்பு அதிபர் ஜோ பைடன் மற்றும் முன்னாள் அதிபர் பில் கிளின்டன் தனது ஆதரவை கமலா ஹாரிஸுக்கு தெரிவித்துள்ளார்.
ஆனால் ஒபாமா இன்னும் மௌனம் காக்குகிறார். குறுகிய கால விடுமுறையில் செல்வதை பினாங்கு துணை முதல்வர் ஜக்தீப் சிங் டியோ உறுதிப்படுத்தினார். பினாங்கு மாநில துணை முதல்வர் ஜக்தீப் சிங் டியோ குறுகிய கால விடுமுறையில் செல்வதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். தனது தனிப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு குறுகிய கால விடுமுறையில் செல்லும்படி அவருக்கு ஆலோசனை கூறப்பட்டுள்ளது. தனது கணுக்காலில் ஏற்பட்டுள்ள காயத்துக்காக இரண்டாவது ஆலோசனை பெற தற்போது நெகிரி செம்பிலானில் இருப்பதாக அவர் சொன்னார். கடந்த சில மாதங்களாக பெரும் வலியை எதிர்நோக்கி வருகின்றேன் என்றார். மேலும் தோல் அழற்சி உடல் முழுவதும் பரவி வருவதால் இதற்கும் சிகிச்சை பெற வேண்டியுள்ளது. தனது பிள்ளைகளுடன் குறுகிய கால விடுமுறையில் செல்வதை அவர் Free Malaysia Today இணையதளத்திடம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். டத்தோ கிராமாட் சட்டமன்ற உறுப்பினராக இவர் தொடர்ந்து நான்கு முறை தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீரோ தோட்ட தமிழ் பள்ளியின் பெருமை காக்கும் முன்னாள் மாணவர்களுக்கு ஓர் ஆராதனை பள்ளி பாடல் அறிமுகம். உயர்நெறி மிகுந்த திருவரு பிரகாச வள்ளல் பெருமானின் ஜீவ காருண்ய ஒழுக்க கோட்பாடுகளை தாங்கி பிடித்து வருகின்ற ரவு சீரோ தோட்ட தமிழ் பள்ளி தனது முன்னாள் மாணவர்களுடனான நட்புறவை பேணி காப்பதிலும் சிறந்த உதாரண பள்ளியாக பார்க்கப்படுகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மாணவர்களின் தொடர்பையும் வலுப்படுத்தி அதற்கடுத்து எண்பதாம், தொண்ணூறாம், ஈராயிரத்தாம் ஆண்டுகளில் பயின்ற மாணவர்களின் உறவையும் புதுப்பித்து எல்லா நிலைகளிலும் பள்ளி வளர்ச்சிக்கு துணை நிற்கும் மிகப்பெரிய முன்னாள் மாணவர் சக்தியை சீரோ தோட்ட தமிழ் பள்ளி நிர்வாகம் உருவாக்கியிருக்கிறது. பள்ளியின் பெருமை காத்து பள்ளி வளர்ச்சிக்கு எல்லா நிலைகளிலும் துணை நிற்கும் முன்னாள் மாணவர்களின் கரிசனத்துக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கடந்த ஞாயிறு அன்று அர்ப்பணிப்புக்கு ஓர் ஆராதனையும் முன்னாள் மாணவர்களின் சங்கமும் என்கின்ற நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது. வருகையாளரின் மனதையும் வருடிச் சென்றது. ஆசிரியர் சரவணன் ராமச்சந்திரன் வரிகளில் உருவான பிறந்த மண்ணின் பெருமை காத்து எனும் பள்ளி பாடலும் இந்நிகழ்ச்சியில் அறிமுகம் கண்டது. இப்பள்ளியின் முன்னாள் மாணவரான அரச மலேசிய போலீஸ் படையின் ஜொகூர் மாநில குற்ற புலனாய்வு துறையைச் சேர்ந்த டி எஸ் பி வே ராஜகோபால் இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று பள்ளி பாடலை அதிகாரப்பூர்வமாக வெளியீடு செய்தார். பெற்றோர் ஆசிரியர் சங்கம் உட்பட பள்ளி வாரியம், முன்னாள் மாணவர்கள் சங்கம், பெற்றோர்கள், சமுதாய தலைவர்கள், சுற்றுவட்டார பொதுமக்கள் என பல நல்லுள்ளங்கள் இணைந்து தமிழ் தொண்டு ஆற்றி வருவதால் தற்போதைய சீரோ தோட்ட தமிழ் பள்ளியின் வளர்ச்சி சாத்தியமாகி உள்ளதாக தலைமை ஆசிரியர் இல கருணாநிதி நன்றி பகன்றார். முன்னாள் மாணவர்களின் சக்தியானது இப்பள்ளிக்கு கூடுதல் பலம் சேர்த்துள்ளதாகவும் அவர்களை இன்று மேடையேற்றி சிறப்பித்தது அவர்களின் அர்ப்பணிப்புக்கு ஓர் ஆராதனை செய்ததில் தாமும் பள்ளி நிர்வாகம் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் பெருமிதம் அடைவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
முன்னாள் மாணவி கா. அமுதவள்ளி குடும்பத்தினர் சு. சக்கரவர்த்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முன்னாள் மாணவர்கள் அனைவரும் இணைந்து மூன்று வகுப்பறைகளுக்கும் ஆறாயிரம் ரிங்கிட் மதிப்பிலான மூன்று விவேக தொலைக்காட்சிகளை வாங்கித் தருவதற்கு முன் வந்துள்ளதும் போற்றத்தக்கது என்று அவர் மனம் நெகிழ்ந்தார். கட்டிடம் இடிந்து செங்கல் தாக்கியதில் பதின்ம வயது சிறுவர்கள் காயம். இங்குள்ள பசாராயா மைடின் மஞ்சோய் அங்காடி கட்டிடம் இடிந்ததிலிருந்து செங்கல் தாக்கியதில் இரண்டு பதின்ம வயது சிறுவர்கள் லேசான காயமடைந்தனர். அப்போது அந்த வழியாக பதிமூன்று மற்றும் பதினான்கு வயதுடைய சிறுவர்கள் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தனர். Penolong Pengarah Bahagian Operasi J P P M Perak Sabarusi Noor Ahmad கூறுகையில், அவசர அழைப்பு வந்தவுடன் மேருராயா தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் உறுப்பினர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். பசாராயா மைடின் மஞ்சோய் பல்பொருள் அங்காடி கட்டடத்தின் வலது பக்க சுவர் இடிந்து விழுந்தது. சூப்பர் மார்க்கெட்டுக்கு அடுத்த சாலை வழியாக சென்ற மோட்டார் சைக்கிள் சிக்கியது. இடிந்த செங்கற்களின் துண்டுகளால் தாக்கப்பட்டதன் விளைவாக சிறு காயங்களுக்கு இவர்கள் ஆளாகினர். பாதிக்கப்பட்டவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் என்று அவர் கூறினார். மார்ச் பத்து அன்று பல்பொருள் அங்காடி தீப்பிடித்ததாக அறிவிக்கப்பட்டது. சூப்பர் மார்க்கெட்டின் மேல் தளத்தில் உள்ள மெயின் சுவிட்ச் அறை சம்பந்தப்பட்ட தீ விபத்து பற்றிய தகவல் கிடைத்தது. இச்சம்பவத்தை தொடர்ந்து மைடின் மஞ்சோய் தற்காலிகமாக மூடப்படுவதாக அறிவித்தது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.